வணக்கம். palanivinayagajothidam M P aranganathan. Gajamugan astro டிவிக்காகவும் பழனி விநாயகர் ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவிக்காகவும் பதிவு போட்டு வர ஜோதிட பதிவுகள் புலிப்பாணி பாட்டம் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக அறுபத்தி ஏழாவது செய்யுள் முந்நூறு பாட்டு இருக்குது. அதில் அறுபத்தி ஏழாவது செய்யுள் என்ன சொல்லுதுன்னா, அது பரதேசம் போகிறத பற்றியும் சொல்லியிருக்கு. ஏற்கனவே அறுபத்தி ஆறும் பரதேசம் போகிறது, தேசாந்திரம் போகுதுன்னு இருக்குது. இது வந்து பரதேசம் போகுதலை பற்றி சொல்கிறார். தேசாந்திரம் பரதேசம்லாம் ஒன்று தான், ஆனால் பிரிச்சுட்டார். தேசாந்திரம் போகுதல் அறுபத்தி ஆறாவது பாட்டு, பரதேசம் போகுதல் பாட்டு அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். பாரப்பா ஈராரோன் இரு நான்கோனும் பகர்கின்ற செவ்வாயும் மூவர் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை சீரணி சந்திரனும் கண்ணுற்றாலும் சில காலம் தங்கியிருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான் அப்பனே புலிப்பாணி அரைந்திட்டேனே. இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள். லக்கணத்திற்கு பன்னிரண்டுக்குரியவரும் எட்டுக்குரியவரும் சேர்க்கை பெற்று செவ்வாயுடன் மூவரும் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அவன் வெளிநாடு செல்வான். மேலும் இவர்களை சந்திரன் பார்த்தால் சில காலம் வெளிநாட்டில் தங்கியிருந்து காசெல்லாம் சம்பாரிச்சுக்கிட்டு பொன் பொருளெல்லாம் சேர்த்துக்கிட்டு மீண்டும் அவன் பிறந்த ஊருக்கு வந்து நல்லா வாழ்வான் அப்படிங்கிறார். இன்னும் ஒரு செய்தியை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். லக்கணத்திற்கு பன்னிரெண்டுக்குரியவரும் எட்டுக்குரியவரும் சேர்ந்து செவ்வாயுடன் இணைந்து மூவரும் எந்த வீட்டில் ராசியில் எந்த இடத்தில் இருந்தாலும் அவன் வெளிநாடு செல்வான். இங்கேயும் பாருங்க, செவ்வாய் எட்டுக்குரியவர் பன்னெண்டுக்குரியவர் இந்த மாதிரி சேர்த்துறாரு. அப்ப எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடமும் வெளிநாட்டை குறிக்கிறதுன்னு அவர் சொல்றாரு. நம்ம எட்டாம் இடம் ஆயுஸ்தானமோ அவர் எட்டாம் இடமும் வெளியே போறதுக்கு அது மறைவுஸ்தானம், வெளியூர் போறதுக்கு உதவும். பன்னெண்டாம் இடம் மறைவுஸ்தானம். இப்ப எட்டு பன்னெண்டும் செவ்வாயும் சேர்ந்தால் வெளிநாடு போவான் எங்கிருந்தாலும். அப்ப வெளிநாடு யோகம் இருக்கா பார்த்துக்கலாம். அதான் பரதேசம் போகுதல், வெளிநாடு போகுதல். பரதேசம் வெளிநாடு போறது.
அப்பனை இன்னும் ஒரு செய்தி சொல்கின்றேன் கேள். லக்கணத்திற்கு பன்னெண்டுக்குரியவரும் எட்டுக்குரியவரும் சேர்க்கை பெற்று செவ்வாயுடன் மூவரும் இணைந்து இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அவன் வெளிநாடு செல்வான். இவர்களை சந்திரன் பார்த்தால் சில காலம் வெளிநாட்டில் தங்கி பொன் பொருள் சேர்த்துக்கொண்டு பணம் காசை சம்பாதித்துக் கொண்டு மீண்டும் அவன் பிறந்த ஊரில் வந்து நிம்மதியாக வெகு காலம் வாழ்வான். அப்ப வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சுட்டு வந்து உள்நாட்டில் குறைக்கிறவனுங்க இவனுக்கு தான் அப்படிங்கிறாரு. அப்ப புலிப்பாணி எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லியிருக்காரு. அப்ப பரதேசம்னா வெளிநாடு போறதை பத்தி சொல்லியிருக்காரு. அப்ப வெளிநாடு தொடர்பு யாருக்கு வரும்? எட்டு பன்னெண்டு செவ்வாய் சம்பந்தப்பட்டா வரும், இல்லைன்னா வராது அப்படிங்கிறார். நம்ம ஆட்டோமேட்டிக் சொல்லுவோம் பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டுலாம் வெளிநாட்டை குறிக்குன்னு சொல்லுவோம். இவர் எட்டையும் சேர்த்திருக்காரு கிழமை, அது என்ன இதுன்னு தெரியல. ஆனால் சித்தர்கள் சொல்றது பொய்யாகாது. பாரப்பா ஈராரோன், ஈராரோன்னா ரெண்டாறு பன்னெண்டுக்குரியவர், இரு நான்கோணம் எட்டுக்குரியவர். பகர்கின்ற செவ்வாயும், செவ்வாய்னா எட்டுக்குரியவரும் பன்னெண்டுக்குரியவரும் செவ்வாயும் மூவரும் சேர்ந்து கூறப்பா எவ்விடத்தில் கூறிட்டாலும் எங்க இருந்தாலும் கொற்றவனை பரதேசன் பரதேசன் போவான் காலை. அந்த ஜாதகன் கண்டிப்பா வெளிநாடு போவான் போவான் போவான். வெளிநாடுக்கு போய் சம்பாரிச்சு நல்லபடியா இருக்கிறது இவன் தான். கூரணி சந்திரன் கண்ணுற்றாலும் அவன் வெளிநாடு போவான். ஆனா சந்திரன் பார்த்தால் அங்க போய் சில காலம் தங்கி தங்கி இருந்து செம்பொன் தேடி, அதாவது பணம் காசு பொன் பொருளாம் தேடிக்கிட்டு ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான். மீண்டும் அவன் ஊருக்கே வந்துடுவான். வெளிநாடு போனாலும் மீண்டும் இப்போ வெளிநாடு போனா மீண்டும் இந்தியாவுக்கே வந்துடுவான், அது தமிழ்நாட்டுக்கே வந்துடுவான். வந்து அவன் சம்பாரிச்ச காசுல நல்லா வாழ்வான். அப்ப வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது செய்யுள் அறுபத்தி ஏழு பரதேசம் போவதை பத்தி சொல்லியிருக்காரு. நாலு பன்னெண்டு எட்டு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் வெளிநாட்டு பயணம் உண்டு.